அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அபூதாவுத் என்ற நூலிலே மூவாயிரத்தி நூற்றி பதினாறாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன்கான ஆஹிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ், யாருடைய கடைசி பேச்சு மரண தருவாயிலே கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்று ஆகிவிட்டதோ, தஹலல் ஜன்னா, இவர் சுவர்க்கத்தில் நுழைந்து விட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது அபூதாவுதுல மூவாயிரத்தி நூற்றி பதினாறாவது ஹதீஸாக சஹீஹான ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. இறக்கும் தருவாயில் நாம எப்ப இறப்போங்கிறது யாருக்கும் தெரியாது, எப்படி இறப்போங்கிறது யாருக்கும் தெரியாது, எங்கே இறப்போம் என்பதும் யாருக்கும் தெரியாது. இந்த ரகசியத்தை அல்லாஹ் மட்டும்தான் அறிவான். மலக்குல் மௌத்திற்கு கூட அந்த நேரத்தில் தான் தெரியும் இவருடைய உயிரை என்றைக்கு, எந்த இடத்தில், எந்த நேரத்தில், எந்த நிலையில் கைப்பற்ற வேண்டும் என்று அந்த நேரத்தில் தான் மலக்குல் மௌத்திற்கே தெரியும். இப்ப நான் எங்க மௌத்தாகுவேன், எப்ப இறப்பேன், எந்த நிலையில் நான் மௌத்தாகுவேன் எனக்கு தெரியாது. அது அல்லாஹ்விற்கு மட்டும்தான் வெளிச்சம் என்பதாக அல்லாஹு ரப்பல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். வமா தத்ரி நப்சுன் பி ஐயி அர்லின் தமூத்து, ஒரு மனிதன் எங்கே இறப்பான் என்பதை அல்லாஹுவை தவிர வேறு யாரும் அறிந்து கொள்ள முடியாது என்று சூரத்து லுக்மானுடைய கடைசி வசனங்கள்ல அல்லாஹ் தெளிவாக சொல்லி காட்டுவான். சில பேர் இறக்கும் தருவாயில என்னமெல்லாமோ பேசுவாங்க, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவாங்க, நல்ல வார்த்தைகளையும் பேசுவாங்க, தீய வார்த்தைகளையும் பேசுவாங்க.
ஆனா ஏகத்துவ கலிமா மட்டும் அவர்களின் வாயில் வரவே செய்யாது. சுற்றி உள்ளவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை, ஏகத்துவ வார்த்தையை ஞாபகம் ஊட்டினாலும் கூட அதை மட்டும் அவர்கள் சொல்ல மாட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெரிய தந்தை அபூ தாலிப் அவர்கள் மரண தருவாயிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? பெரிய தந்தை அவர்களே, குல் லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை நீங்கள் சொல்லிவிடுங்கள், அது உங்கள் பாவங்களை தகர்த்தெறிந்துவிடும், உங்களை குற்றமற்றவராக அது ஆக்கிவிடும், நீங்கள் சுவர்க்கத்திற்கு செல்வீர்கள் என்று சொல்லும் பொழுது அந்த வார்த்தையை சொல்ல மறுத்தார்கள் அபூ தாலிப் அவர்கள். அந்த கலிமாவை மட்டும் அவர் சொல்லியிருந்தால் அவர் செய்த பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து அவருக்கு சுவர்க்கத்தை அல்லாஹ் வழங்கியிருப்பார். ஹதீசுகளிலே நாம் பார்த்து வருகின்றோம். ஆனால் அந்த கலிமாவை சொல்லாமலேயே இறந்துவிட்ட காரணத்தினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகுந்த கவலைக்கு ஆளாகி விடுகின்றார்கள். அப்பதான் அல்லாஹ் சொல்லுகின்றார், நபியே, நீங்கள் நாடியோருக்கெல்லாம் நேர்வழியை காட்ட முடியாது, நேர்வழியின் பக்கம் சேர்த்து வைக்க முடியாது என்ற வசனத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் இறக்கி வைத்தான் என்பதையெல்லாம் நாம் அறிந்திருக்கின்றோம். அப்போ ஒருவருடைய கடைசி வார்த்தை கலிமாவாக இருக்க வேண்டும். ஏன்னா உலகத்தில் தோன்றிய எல்லா நபிமார்களும் சொன்ன வார்த்தை ஏகத்துவ வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரையிலும் எல்லோரும் மொழிந்த வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ்வை தவிர வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் வேறு யாரும் கிடையாது என்ற வார்த்தையை தான் எல்லா நபிமார்களும் சொன்னார்கள். கலிமாக்களிலேயே சிறந்த கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ். உங்கள் ஈமானை கலிமாவை கொண்டு, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை கொண்டு நீங்கள் புதுப்பித்துக் கொள்ளுங்கள், அதை புதுப்பித்துக் கொள்ளுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அந்த வார்த்தை யாருடைய கடைசி வார்த்தையாக அமைந்து விடுகிறதோ, கலிமாவை மொழிகின்றார், கண்களை மூடி விடுகின்றார், தகலல் ஜன்னா, சுவர்க்கத்திற்குள்ளால் இவர் நுழைந்து விடுவார். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதாவது முஸ்லீம் என்ற நூல்ல தொள்ளாயிரத்தி பதினேழாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். லக்கினு மௌத்தாக்கும், உங்களில் இறக்கும் தருவாயில் உள்ளவருக்கு நீங்கள் ஞாபகம் ஊட்டுங்கள். ஒரு ஆள் சக்கராத்துல இருக்கிறார். சக்கராத்துல நம்மளுக்கு ஏற்படுமா ஏற்படாதாங்கிறது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா வீட்டை விட்டு வெளியே போறோம், வாகனம் மோதி உடனே மூத்தா போயிருந்தாங்க, அல்லது தொழுது கொண்டிருக்கின்ற பொழுதே மௌத்தாகி விடுகிறார்கள். ஏகப்பட்ட மௌத்துகளை நாம் பார்த்து வருகின்றோம். படுத்த படுக்கையில கடந்தா நம்ம மௌத்தா போகுவோம் நிச்சயம் யாருக்கும் கிடையாது. சரி, ஒரு ஆளு படுக்க படுக்கையில இருக்கிறாரு, அவருக்கு சக்கராத்துடைய நேரம் ஏற்பட்டு விட்டது. இப்போ கூடி உள்ளவங்களாம் என்ன செய்வாங்க அப்படின்னா, இவர் இறந்துட்டாருன்னா எங்க அடக்கணும், எப்படி தூக்கிட்டு போகணும், எதுல வச்சு கொண்டு போகணும், யார் யாருக்கெல்லாம் அழைப்பு கொடுக்கணும், இதையெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவர் எஞ்சி உட்கார்ந்துருவார். ஒரு ஆள் சக்கராத்துல இருக்காரு அப்படின்னா என்ன செய்யணும்? ரசூல்லா என்ன சொல்றாங்க? எல்லாரும் வந்து என்ன செய்வாங்கன்னா, பேரன் பேத்தி, கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தி எல்லாரும் வந்து அந்த இறக்கும் தருவாயில் உள்ளவருக்கு வாயில பாலை ஊத்துவாங்க, ஜம்ஜம் தண்ணீரை ஊத்துவாங்க, என்னமெல்லாமோ ஊத்திக்கிட்டு இருப்பாங்க. அவர் அதெல்லாம் குடிச்சிட்டு தெம்பாயிச்சு உட்கார்ந்துருவார். எதை செய்யணுமோ அதை செய்யறது இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, லக்கினு மௌத்தாக்கும் லா இலாஹ இல்லல்லாஹ். சுற்றி அமர்ந்து கொண்டு அமர்ந்திருப்பவர்கள் எல்லோரும் லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் அந்த ஏகத்துவ கலிமாவை மொழிந்து கொண்டே இருக்க வேண்டும். அவர் காதுல விழுற மாதிரி சொல்லுங்க சொல்லுங்க கலிமாவை சொல்லுங்க. நிர்பந்தம் செய்வது கூடாது. நாம நிர்பந்திப்பதினால அவர் சொல்லுவாருங்கிறது நிச்சயம் கிடையாது. அவர் காதுல விழுற மாதிரி வீணான வார்த்தைகளை பேசாமல் அவர் காதில் விழுகின்ற அளவிற்கு லா இலாஹ இல்லல்லா லா இலாஹ இல்லல்லா அப்படிங்கிற ஏகத்துவ கலிமாவை மொழிந்து கொண்டே இருக்க வேண்டும். அவருக்கு ஞாபகம் ஊட்ட வேண்டும். ஒரு சமயம் அவர் சொல்லிவிட்டார் என்றால், சொன்ன பின்னால் இறந்து விட்டார் என்றால் தஹலல் ஜன்னா, சொர்க்கத்திற்கு சென்று விடுவார். ஆனா சில பகுதிகளில் என்ன செய்றாங்க தெரியுமா? இறக்கும் தருவாயில் அவருக்கு ஞாபகம் ஊட்டுவதில்லை. அவர் இறந்து குளிப்பாட்டப்பட்டு கஃன் ஆடை அணியப்பட்டு தொழுகை நடத்தப்பட்டு கபூர்ல அடக்கிய பின்னால தலைமாட்டில் அமர்ந்து கொண்டு குல் லா இலாஹ இல்லல்லாஹ் குல் லா இலாஹ இல்லல்லாஹ். அதான் மௌத்தா போயிட்டாரே, இறந்த பின்னால சொல்லி என்னத்துக்கு சொல்ல முடியாத இறக்கின்ற தருவாயில்தான் அவர் சொல்ல வேண்டும், அவருக்கு ஞாபகம் ஊட்ட வேண்டும். ஒரு மாணவன் ஒரு மாணவி பரீட்சைக்கு போறாங்க, பரீட்சைக்கு முன்னால படி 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 நம்ம சொல்லணும். பரீட்சை ஹாலில் உட்காந்துக்கிட்டு கொஸ்டின் பேப்பரை கையில வாங்கிக்கிட்டு புக்கை கொடுத்து படினா படிக்க முடியுமா? அதை அனுமதிப்பார்களா? அது நடக்கொண்ட கா நடக்கின்ற காரியமா? கிடையாது. அது கூட நடந்து விடலாம். ஆனால் ஒருவர் இறந்து குளிப்பாட்டப்பட்டு கஃன் ஆடை அணியப்பட்டு தொழுகை நடத்தப்பட்டு கபரில் அடக்கம் செய்யப்பட்ட பின்னால் அவருக்கு ஞாபகம் ஊட்டி என்ன பயன் இருக்கிறது? உயிரோடு இருக்கும் பொழுதே அந்த சக்கராத்துடைய நேரத்திலேயே அவர் காதுல விழுற மாதிரி நம்ம கலிமாவை சொல்லிக் கொண்டிருந்தால் அவர் அதை உள்வாங்கி அல்லாஹுடைய நாட்டம் இருந்தால் சொல்லிவிட்டால் தஹலல் ஜன்னா, அவர் சொர்க்கத்திற்குள்ளால் நுழைவார் என்ற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெளிவாக சொல்கின்றார்கள். பல இடங்கள்ல நம்ம பார்க்கிறோம், ரொம்ப வேதனையாக இருக்கிறது. ஒருத்தர் சக்கராத்துல கிடப்பாரு, அவர் கவனிக்கவே மாட்டாங்க, கண்டுக்கிறவே மாட்டாங்க. அது பாட்டு ஒரு பக்கம் சீரியல் ஓடிக்கிட்டு இருக்கும், ஒரு பக்கம் கிரிக்கெட் பார்த்துட்டு இருப்பாங்க, ஒரு பக்கம் செல்போன்ல கேம் விளையாண்டுட்டு இருப்பாங்க, படம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவர் எப்படி என்ன வார்த்தையும் சொன்னா என்ன, சொல்லாட்டா என்ன, அவர் மூலமா நம்ம கிடைக்கிற சொத்துலாம் நம்மளுக்கு கிடைச்சிக்கிட்டு அவர் எப்படி இறந்தா நம்மளுக்கு என்ன அப்படின்னு அவரை அனாதையாக போட்டு விடுகிறார்கள். அவர் இறந்தது கூட தெரியாத அளவிற்கு இவர்கள் துனியாவுடைய விஷயத்துல மூழ்கி இருக்கிறாங்க. சில இடங்கள்ல பாக்குறோம், இறந்து நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் கழிச்சுதான் அவர் போய் பார்க்கறாங்க, ஆகா இறந்துட்டார் போல. கையை காலெல்லாம் நீட்டியவாறு, கண்களை திறந்தவாறு, வாயை திறந்தவாறு கோரமான முறையிலே அவர்கள் இறந்து கிடப்பார்கள். அப்ப அப்படிலாம் இல்லாம யாரு சக்கராத்துல இருக்கிறாரோ அவருக்கு நாம் கலிமாவை ஞாபகம் ஊட்ட வேண்டும். சூரத்து யாசீனை ஓதினால் அவருடைய சக்கராத்துடைய வேதனை குறைக்கப்படும் என்பதை எல்லாம் ஹதீசுகளிலே நாம் பார்த்து வருகின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகின்ற அந்த சுன்னத்தான நபி வழிகளை, நபி முறைகளை பின்பற்றி வாழக்கூடிய நன்மக்களாக, சுவர்க்கத்திற்கு சொந்தக்காரர்களாக நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் வருங்கால நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.